மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீநிவாச சிவா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம நான்காம் நாள் திருவெம்பாவை பாடல் பார்க்குறோம். மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை அப்படிங்கிற ஒரு பொக்கிஷம் நமக்கு கிடச்சிருக்கு. அதுபோல் திருவெம்பாவை அப்படிங்கிறது மார்கழி மாதத்திற்கான பாடல். இதை வந்து தோழிகள்லாம் பாடுற மாதிரி மாணிக்கவாசக பெருமான், அதாவது அவர் தன்னையே காதலியாகவும் சிவபெருமான காதலனாகவும் நினைத்து பாடிய பாடல் இது. இன்றைய பாடலில் ஒன்னித்தில நகையா இன்னம் புலந்தென்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொண்டுலவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு நீயானை பாடி கசிந்துள்ளுருகும் உன்னெனக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து தென்னிக்குறையில் துயிலேலோரெம்பாவாய். ஒன்னித்தில நகையா அப்படின்னு சொல்கிறார். ஒள் அது வந்து சரியான பதம்னு பார்த்தீங்கன்னா ஒள்னித்தில நகையா, ஒளிர்கின்ற, அதாவது அவ் அந்த பெண் சிரிக்கக்கூடிய சிரிப்பானது சிரிக்கும் பொழுது அந்த பற்களிலிருந்து வீசக்கூடிய ஒளியானது ஒள்னித்தில நகையா அப்படின்னு சொல்கிறாங்க. சக்தி இருக்காங்க இல்லையா அம்பாள், அதாவது மகாவிஷ்ணுவோட தமக்கை என்று சொல்லக்கூடியவர். ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு தெரியுமா நமக்கு? மகாவிஷ்ணுவோட தங்கன்னு ஏன் சொல்கிறாங்க? சிவபெருமான் இடப்பாகத்தை உமையவளுக்கு கொடுத்தான். உமையோரு உமைக்கு இடப்பாகத்தை கொடுத்தான். இடப்பாகம் அப்படிங்கிறது எப்படி வந்தது? அது மகாவிஷ்ணுவுக்கும் சக்தி தாயாருக்கும் அங்கே எங்கே தொடர்பு வருது? அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். சிவபெருமான் அனாதி காலமாக இந்த பிரபஞ்சத்தில் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு உயிரினம் கூட அவன் தன்ட்டேருந்து வெளியில் விடலை. நம்மெல்லாம் ஆண்மக்கள், நம்மளெல்லாம் அவனோட பொத்தி வச்சு காப்பாற்றிட்டு இருக்கான். எதையும் இந்த அண்டத்தில் வாழறதுக்காக பிறப்புக்கு அனுப்பலை. அந்த காலகட்டத்தில் அவனுக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றுகிறது. அவன் சிந்தனையில் நம்ம சில செயல்களை செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா சோதி வடிவானவன். சோதி இருக்குல்ல, சோதியில் போய் நம்மெல்லாம் போனோம்னா நெருப்பில் போய் கை சுட்டுடுச்சே அப்படின்னுவோம். அந்த சோதி அருட்பெருஞ்சோதி, அதோடு சேர்ந்து எல்லாம் கலந்துருச்சுன்னா எல்லாமே சோதி மயமாயிடும். இப்போ எப்படி அக்னி அப்படின்னு சொல்கிறாங்க, நெருப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஹோமகுண்டத்தில் நெருப்பை ஏன் வளர்க்குறாங்க?
எந்த ஒரு பொருளானாலும் அதை தன்னை தன்னகத்தை ஏற்றுக்கொண்டு தன் தன்மையாக மாற்றக்கூடியது அக் நெருப்புக்கு மட்டும்தான் அந்த தன்மை இருக்குது. நீங்கள் எதை வேணால் போடுங்க, நெய்யை விட்டிங்கன்னா நெய் இருக்கிற ஃபார்மு ஒரு ஆயில் ஃபார்ம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எண்ணெய் பதத்தில் இருக்குது. அதை கொண்டு போய் விட்டிங்கன்னா மறுபடியும் அது நெருப்பாக தான் வந்து அப்படியே கக்கும். ஜுவாலையாக தீ எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுறாம்பார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சிலர் பேசும்பொழுது பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. இப்போ அது நெருப்பை தான் திருப்பியும் உமிழும். இப்போ ஏதோ ஒரு பண்டத்தை போடுறாங்க, ஆகுதியில் யாகம் வளர்த்து பண்ணும் பொழுது ஒரு சமித்து வைக்கிறாங்க, அரசங்குச்சி வைக்கிறாங்க, வச்சா அது திருப்பியும் ஒரு பெரிய அக்னியாக பிரகாசமாக ஒளிர்விட்டு எரிகிறது. அதுபோன்று எல்லாத்தையும் தனக்குள்ளே வாங்கி தன்னை தன்னை போன்ற தன்மையை தான் மாற்றக்கூடியது நெருப்பு. அந்த மாதிரியான நெருப்பு இறைவன். அந்த நெருப்பை அது வந்து சாதாரண ஒரு நெருப்பு. இறைவன்கிறவன் சோதி வடிவினன். சோதி வடிவன் இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாக நெருப்பாகவே இருக்கான். அவன்கிட்டேருந்து ஒரு ஒரு உயிர் பிரவாகம் நடைபெறணும் அப்படின்னா சிவனேன்னு கடைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, கேள்விப்பட்டிருப்போம் நம்மளாம். சிவனேன்னு கடைன்னா என்ன அர்த்தம்? பேசாமல் இருக்கணும், ஒன்றும் செய்யாமல் சும்மா உட்காந்துருந்தா அதான் சிவனேன்னு கடை. குழந்தை ஏதாவது சேட்டை பண்ணிச்சுன்னா சிவனேன்னு கடைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க, பேசாமல் இருன்னு அர்த்தம். இப்போ அந்த சிவனேன்னு இருத்தல் அப்படிங்கிறது ஒரு செயலும் அற்று அமைதியாக இருக்கிறது தான் சிவனேன்னு இருக்கு. சிவபெருமான் வந்து அந்த சோதி வடிவிலேருந்து இறங்கி தான் உயிர்களை படைக்கணும், அதுங்களுக்கெல்லாம் அருள் பாலிக்கணும்னு நினைக்கிறார். அந்த அருள் அப்படிங்கிறது தான் சக்தி. அந்த மென்மையான ஒரு தன்மை இருக்கு இல்லையா, இறைவன் சிவனோட ச தன்மை இருக்கு இல்லையா, அதுதான் சக்தி தேவி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சக்தியை தனது எப்பொழுதுமே எல்லாருக்கும் ஹார்ட்டு இதயம் இங்கே தான் இருக்குது. அதனால் இதயத்தோடு வச்சு நேசிக்கிறான் இல்லையா அந்த சக்தியை, அருளை. அதனால் அங்கேருந்து இடப்பாகத்திலேருந்து அம்பாளை உமையவளை வெளியில் கொண்டு வரான். இப்போ அந்த உமையவளும் சிவபெருமானும் சேர்ந்து செயல்கள் செய்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் எப்படி அம்மா அப்பா சேர்ந்தா குழந்தை பிறகுதோ அந்த மாதிரி சிவசக்தி சேர்ந்தா இந்த மண் மண்ணாக அந்த பூமி மாதிரி பல அண்டங்கள் பிறக்குது. கோடிக்கணக்கான அண்டங்கள் இருக்குது. மாணிக்கவாசக பெருமான் முன்னமே சொல்லிட்டார், கோடி நூறு கோடி அண்டத்தினம் அப்படின்னு. சிவபெருமான் அந்த நூறு கோடி கணக்கான அண்டத்தில் இருக்கார், நிறைந்திருக்கார். இப்போ ஒரு அண்டத்தையே நம்மளால் பார்த்து கணக்கெல்லாம் பண்ண முடியல. இங்கே இருக்கிற சூரியனே கண்ணால் பார்க்க முடியல. இதை மாதிரி பல கோடிக்கணக்கான சூரிய பிரகாசமான சில நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் எங்கே நம்ம பார்க்குறது? அதுக்கெல்லாம் ஞானக்கண் வேணும். அதை இறைவனையே நினைக்கணும். அதுதான் மறைக்கிறான்னு போன திருவெம்பாவை பாடலில் சொல்லும் பொழுது இறைவன் எதை நமக்கு காட்டணும்னு நினைக்கிறாரோ அதை காட்டுவார், எதை மறைக்கணும்னு நினைக்கிறாரோ அதை மறைப்பார். இப்போ காட்டணும்னு நினைக்கிறத மட்டும்தான் காட்டுவார். நமக்கு தேவையில்லாத இந்த தகுதி படைத்த இந்த ஆன்மாவுக்கு இது போதும் அப்படின்னு நினைப்பார். அதை தான் இங்கே சொல்கிறார். பேர்பட்ட சோதி வடிவனான சிவபெருமான் அவனோட உடம்புலேருந்து வந்த உமையை இடப்பாகத்துலேருந்து வந்தாங்க இல்லையா, அவங்க எல்லா ரெண்டு பேர் சேர்ந்து இந்த பிரபஞ்சத்தில் எல்லா உயிரையும் படைக்கிறாங்க. அப்போது இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று காத்து அதை ரட்சிக்கணும் இந்த உயிர்களெல்லாம், இன்னொன்று படைக்கிற தொழிலை செய்யணும். இப்போ படைக்கிறதுக்கு தனது வலது கையிலேருந்து ஒரு சக்தியை சிவபெருமான் எடுக்கிறாரு, அதை அனுப்புகிறாரு, அதுதான் பிரம்மா. தனது இடது கையிலேருந்து ஒரு சக்தி எடுக்கிறார், அந்த சக்தி தான் மகாவிஷ்ணு. இப்போ இந்த ரெண்டும் வந்து ஆட்டம் போடுது. இதை பார்த்துட்டு என்னடா நமக்கு இவ்வளோ ஒரு பராக்கிரமம் இருக்கே அப்படின்னு சொல்லி பிரம்மாவும் விஷ்ணுவும் ரெண்டு பேரும் நீ பெரியவனா நான் பெரியவனான்னு குதிக்கிறாங்க. அப்போ இங்கே நடுவில் ஒரு ஏதோ ஒன்று தெரியுதேன்னு பார்க்குறாங்க. ஒரு பெரிய சோதி, பெரிய ஜோதி அப்படியே வானத்துக்கும் பூமிக்கும் போயிட்டே இருக்குது. எங்கே ஆரம்பிக்குது எங்கே முடியுதுன்னு தெரில. அதுதான் நம்ம திருவண்ணாமலையில் அவரை பார்க்க முடியாத ஒரு நிலைமை இவங்க ஏற்பட்டது இல்லையா, அந்த ஒரு கதை அது. இப்போ இப்பேற்பட்ட சோதி வானவன், சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழன்னு சொல்கிறார். அப்போது இதை போல் ஒரு பெருஞ்சோதியை பற்றி பாடிட்டு வரோம். இப்பேற்பட்ட அருள் நிறைந்த ஒரு சிவபெருமான இப்போ நீ என்ன பண்ணுற, தூங்கிட்டு இருக்க, ஒன்னித்தில நகையா இன்னம் புலந்தின்றோ அப்படின்னு கேட்குறாங்க. ஒளி பொருந்திய உனது சிரிப்பு இருக்கு இல்லையா, நீ அப்படிப்பட்ட சிரிப்போட வந்து எங்களை அழைப்பியே, நீ இன்னுமா தூங்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ. அப்போ நீங்கள் என்ன எழுப்புறீங்க, வண்ணக்கிளி போல பேசக்கூடிய மொழியை உடைய சக தோழிமார்கள் எல்லாரையும் கூப்பிட்டியா, இந்த தெருக்கோடியில் இருக்காளே அந்த பெண்ணை கூப்பிட்டியா, பக்கத்து தெருவில் இருக்கிற பெண் வந்தாளா, அடுத்த தெருவில் இருக்கிற பெண் வந்தாளா அப்படின்னு அவ கேட்குறா. அப்போது எண்ணிக்கொண்டுளவா, எண்ணி நாங்கள் எண்ணி சொல்லுவோம் எல்லாத்தையும், அது எல்லாத்தையும் எண்ணி சொல்கிறது வரைக்கும் நீ அந்த ஒரு நேரத்தில் ஒரு முப்பது பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த நேரத்தில் தூங்கலான்னு பார்க்காத அப்படின்னு சக தோழிகள்லாம் இவளை கேலி பேசுகிறாங்க. எண்ணிக்கொண்டுளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. எல்லாரையும் எண்ணி சொல்லுவோம், இவ வந்துட்டா அந்த பெண் வந்துட்டான்னு சொல்லுவோம். அந்த ஒரு சைக்கிள் கேப்பில் தூங்காதேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு சி சிறிய அந்த ஒரு நேர தொகுப்பில் தூங்கிடாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை, விண்ணுக்கு ஒரு மருந்தானவன் சிவபெருமான் எப்பேற்பட்டவன், அந்த விண்ணோர்கள் எல்லாருக்கும் ஒரு மருந்தானவன், வேத விழுப்பொருளானவன். வேதம் வந்து என்ன சொல்லுது, வேதத்தோட சாரம் என்ன சொல்லுதுன்னா இவன் தான் பெரியவன் அப்படிங்குது. வேதம், வேதத்தை நாலு வேதம் இருக்குது, ரிக் யஜூர் சாம அதர்வன வேதம் இருக்குது. இப்போ இந்த நான்கு வேதங்கள்லையும் பார்த்தீங்கன்னா சிவபெருமான்னு சொல்லிட்டு இருக்கு, நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. இந்த நாலு வேதத்தையும் பின்னேருந்து நடுவுக்கும் முதல்லேருந்து நடுவுக்கும் வராங்க. அப்படியே படிச்சுக்கிட்டே வந்தோம்னா அந்த அக்ஷரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை அப்படியே சேர்த்துக்கிட்டே வரும் பொழுது நடுவில் ஸ்ரீருத்ரம் அப்படின்னு ஒரு இது ஒரு இது இருக்குது, ஒரு கண்டம் காண்டம் இருக்குது. இப்போ அந்த ஸ்ரீருத்ரத்தில் அதுலேயும் மத்தியமத்தில் நமசிவாய அப்படிங்கிற பதம் இருக்குது. இப்போது விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினி யானை பாடி கசிந்துள்ளுருகும். இப்போ அந்த பார்க்கறதுக்கு எவ்வளவு அருமையான புனித்த புருவமும் கோவை செவ்வாயிர் குமிழ்ச்சிரிப்பும், அவ்வளோ அழகானவன் சிவபெருமான், செந்நிற மேனியவன். அவனை பார்க்கறதுக்கே கண் கோடி வேண்டும். அப்பேற்பட்டவனை நாங்கள் பாடிட்டு வரோம், இப்போ நீ இன்னமும் தூங்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னெனக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து தென்னிக்குறையில் துயிலேலோரெம்பாவாய். தூக்கம் போதும், அதை விடுத்து எங்களோட சேர்ந்து சிவபெருமானின் நாமத்தை பாடுவோம் வா அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. ஒன்னித்தல ஒன்னித்தல நகையா இன்னம் புலந்தென்றோ வண்ணக்கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொண்டுளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினி யானை பாடி கசிந்துள்ளுருகும் உன்னெனக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து தென்னிக்குறையில் துயிலேலோரெம்பாவாய். இப்படியாக மாணிக்கவாசக பெருமான் சிவபெருமானின் அழகெல்லாம் வர்ணித்து சக தோழிகள் தன்னோட தோழியை துயிலெழுப்ப வரதா விவரிச்சிருக்காரு. இதே போன்று அடுத்த நம்ம திருவெம்பாவை பகுதியில் மீண்டும் ஒரு பாடலை பார்ப்போம்.